ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் டாக்டர் கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு போன தனத்தை அங்கிருந்த வார்ட் பாய், நான் உங்களுக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் கிட்டே கூட்டிட்டு போறேன், அவங்க கிட்டே நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உடனடியாக ஏதோ ஒரு இடத்துக்கு ஆட்டோவில் கூட்டிட்டு போறாங்க. அதை நம்பி பின்னாடி போன தனமும் கடைசி நிமிஷத்துல தான் அந்த வார்ட் பாய் தன்னை ஏமாத்தி சேகர் கிட்ட தான் கூட்டிட்டு போயிருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம சேகர் தனத்தை ரொம்பவே மிரட்டிட்டு அங்கிருந்து செம்ம திமிரோட கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தனமும் கண்டிப்பா என்னோட குழந்தை எனக்கு எப்படி உங்ககிட்ட இருந்து மீட்கிறதுன்னு நல்லாவே தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்து மூலியமா இந்த வார்ட் பாய்க்கும் நீ என் குழந்தைய திருடினதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வார்ட் பாய் தான் என் குழந்தைய நீ திருடுறதுக்கு உதவி பண்ணியிருக்கான். அதனாலதான் இப்ப கூட நான் உண்மையை தெரிஞ்சுக்க கூடாதுன்றதுக்காக அந்த வார்ட் பாய் என்ன இங்க கூட்டிட்டு வந்து உன்கிட்ட மாட்டி விட்டுருக்கான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த வார்ட் பாய் மூலியமாவே என்னோட குழந்தை அந்த அஞ்சலி கையில இருக்க மீனாட்சி தான் சொல்லிட்டு எல்லாருக்கும் நிரூபிக்காம நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியா ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு பேச்சோட வீட்டுக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தனத்துக்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு அந்த பக்கமா போன சேகரு தனம் என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக பார்க்கும்போது அவங்க கரெக்டா எதையோ யோசிச்சு பார்த்துட்டு எங்கேயோ வேகமா கிளம்புறத பார்த்துட்டு அவங்கள சேகர் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க முத்தழகும் மீனாட்சி பாப்பா தங்கிட்ட ஒட்டாம இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நான் இவகிட்ட அதிகமா அன்பு காட்டவே போறதில்லன்னு சொல்லிட்டு பெட்ல படுத்திருக்க மீனாட்சி பாப்பா மேல ரொம்பவே அன்பா கோவப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா மீனாட்சி பாப்பாவோ எப்பவும் போலயே முத்தழக பார்த்து சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதை பாக்குற முத்தழகும் அந்த பாப்பா கிட்ட செல்லமா சண்டையும் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்றதை பார்த்துட்டு பூமி முத்தழக செம்மையா கிண்டல் பண்ணிட்டு இருக்க. உடனே முத்தழகு பூமி மேலையும் கொஞ்சம் செல்லமா கோவப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா மீனாட்சி பாப்பா முத்தழக பார்த்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே கால் கையை உதச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் பூமி செம்மையா ஷாக் ஆனா இன்னொரு பக்கம் முத்தழகோ ஷாக்ல அப்படியே அவங்கள அவங்களே மறந்து போய் உடனடியா படுத்துட்டு இருக்க மீனாட்சி பாப்பாவை தூக்கி எடுத்து கொஞ்சம் ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம என் செல்லம் என்னதான் அம்மான்னு கூப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி பாப்பா மறுபடியும் மறுபடியுமே முத்தழக பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கொஞ்சம் ஆரம்பிக்கவே உடனே இதை பார்த்துட்டு முத்தழகு ரொம்பவே எமோஷனல் ஆகி அந்த குழந்தைய கட்டிப்பிடிச்சு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க இந்த மாதிரியான பாண்டிங்கை பார்த்துட்டு பூமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த குழந்தைய பார்த்து என்ன நீங்க அப்பனா அம்மாவா தானே பாக்குறீங்க, சொல்லுமா நான் தானே உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா குழந்தைய தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்க வந்த அஞ்சலியோ முத்தழகு இப்படி அந்த குழந்தைகிட்ட சொல்றதை கேட்டுட்டு செம்மையா ஆத்திரப்பட்டது மட்டும் இல்லாம உடனடியா ஓடி போய் முத்தழகு கீழே இருக்க அந்த குழந்தைய பறிச்சுட்டு ரொம்பவே கோவமா முத்தழகு கிட்ட, போதும் முத்தழகு, நீங்க எல்லையை மீறி போயிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே வார்ன் பண்ணிட்டேன், நீங்க என் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுல மட்டும் கவனம் செலுத்தினா போதும், அது மட்டும் இல்லாம நீங்களாம் என் பொண்ணுகிட்ட அம்மாவோட பாசத்தை காட்டி காட்டி அவளை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சீங்க, அப்புறம் அவ்வளவுதான், இந்த அஞ்சலி யாருன்றதை நான் காட்ட வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கே நீங்க பாத்தீங்கல்ல, என் பொண்ணு என்னதான் அவ அம்மாவா நினைக்கிறா, அதனாலதான் அவ என்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்தா. ஆனா இப்ப என்னடானா ஒரு பச்சை குழந்தையோட மனசை மாத்துறதுக்காக அவகிட்ட நான் தான் உன் அம்மா நான் தான் உன் அம்மான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா என் குழந்தைய தனியா எங்கேயாவது எடுத்துட்டு போனீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த குழந்தைய தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துருக்க.
அப்போ பூமியும் முத்தழக சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களோட பக்கத்துல உட்காந்து அவங்க கிட்ட பேசலாம்னு சொல்லி போகும்போது முத்தழகோ பரவாயில்லங்க, என் மனசு அஞ்சலி பேசினதுனால கஷ்டம் ஒன்றும் படல, ஏன்னா அவங்க எப்பவுமே அப்படிதானே. ஆனா நான் இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா மீனாட்சி என்ன அம்மான்னு கூப்பிட்டுருக்கா, என்னால அந்த சந்தோஷத்துல இருந்து இன்னும் வெளியே வர முடியல. அதுக்கு முன்னாடி அஞ்சலி இந்த மாதிரி என்ன பேசினதெல்லாம் அவ்வளோ பெருசா தோணவே இல்லைங்க, நீங்களும் அதை பத்தி எதுவும் நினைச்சுக்காதீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்பெல்லாம் அஞ்சலி பேசுறத பெருசாவே எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பூமி கிட்ட சொல்ல உடனே பூமியும் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே பரவாயில்லையே முத்தழகு, போக போக நீங்க தேறிக்கிட்டே வரீங்களே, ஓகே இந்த சந்தோஷமான விஷயத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் அப்படி என்ன பண்ண போறோம்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் கேக் வெட்டி கொண்டாட போறோம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்தழகு செம்மையா ஷாக் ஆயிட்டு நம்ம அப்படிலாம் பண்ண வேண்டாம், ஒருவேளை நம்ம அப்படி பண்ணா கண்டிப்பா அஞ்சலி மறுபடியுமே கோவப்படுவாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அதை பத்தியெல்லாம் நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க, இன்னைக்கு மீனாட்சி முதல் முறையா பேசியிருக்கா, அதுவே பெரிய விஷயம், அதுக்கும் மேல அவ உங்களை தான் அம்மானு கூப்பிட்டுருக்கா, இது அதை விட பெரிய விஷயம், அதை நம்ம செலிப்ரேட் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு உடனடியா முத்தழகோட பேச்சை கேட்காம நான் கேக் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. அப்ப இதை பாக்குற முத்தழகுமே ரொம்பவே பதட்டப்பட்டு ஐயோ இவங்க ஏன் தான் இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு பூமியை தடுக்க முடியாததுனால ரொம்பவே பதட்டத்தோட இருக்க இந்த பக்கம் ரொம்பவே குஷியா வெளியே கிளம்பிட்டு இருக்க பூமியை பார்த்த சூசையோ எங்கேயா போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே சூசையை பார்த்த பூமியோ நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க, நான் ஏற்கனவே உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்ல உடனே சூசையோ என்னங்கய்யா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பூமி சூசை கிட்ட ஹாலை நல்லா டெக்கரேட் பண்ணி வைங்க, நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சூசை அப்படி என்ன நல்ல விஷயம் ஐயா நடந்துச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அதுதான் சர்ப்ரைஸ், எல்லாருக்குமே நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம ஜாலியா கிளம்பி போக உடனே சூசையும் பூமி ஐயா சொல்றாங்கன்னா அதை செஞ்சுதானே ஆகணும், அது மட்டும் இல்லாம அவங்க இருக்க சந்தோஷத்தை பார்த்தா கண்டிப்பா அவங்க கொடுக்குற சர்ப்ரைஸும் ரொம்ப பெருசா இருக்கும் போலேன்னு சொல்லிட்டு உடனடியா ஹாலை செம்மையா டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ கேக் வாங்குறதுக்காக கரெக்டா பேச்சோட வீட்டுக்கு வெளியே வந்த பூமியோ அவங்களுக்கு எதிரில் தானோ ரொம்பவே எமோஷனலாவும் கோவமாவும் வரதை பார்த்துட்டு அவங்க கிட்ட என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க உடனே தனமும் நான் உங்களை தான் பார்க்க வந்துட்டு இருந்தேன், எனக்கு உங்க மூலியமா ஒரு உதவி வேணும்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே பூமியும் என்னன்னு சொல்லி கேட்க உடனே தனம் இருந்த எமோஷனல்ல அளவே ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பூமி அவங்கள தனியா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்க உடனே தனம் பூமி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஹஸ்பண்டான சேகர் அவங்களோட பிறந்த குழந்தைய கடத்திட்டு போய் அதை ரெஜினா கிட்ட கொடுத்திருக்காங்கன்ற விஷயத்தையும் அதே சமயம் அவங்க டாக்டர் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அந்த டாக்டர் பயந்த விஷயத்தையும் தன்னை பயந்து வெளியே அனுப்பின விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அந்த வார்ட் பாய் மூலியமா தான் என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் குழந்தைய தேடி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போன விஷயம் தெரிய வந்தது மட்டும் இல்லாம அவங்க என்ன செம்மையா மிரட்டிட்டு போனாங்கன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு என்னோட குழந்தை கடத்தப்பட்டதுல கண்டிப்பா அந்த டாக்டருக்கும் சம்மந்தம் இருக்கு, அதே சமயம் அந்த வார்ட் பாய்க்கும் சம்மந்தம் இருக்கு, அதுக்கும் மேல என் புருஷன் யார்கிட்டயாவது பணம் வாங்குறான்னா கண்டிப்பா அவங்கள எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணி தான் வாங்குவான், இல்லைன்னா ஏதாவது ஒரு திருட்டு வேலையை செஞ்சுதான் அவன் பணத்தை வாங்குவான். இப்போ அந்த ரெஜினாமா கிட்ட பணத்தை வாங்குறான்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல அந்த ரெஜினாமாவை இவன் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கணும், எனக்கு தெரிஞ்சு அது என்னோட குழந்தை விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமி குழந்தை விஷயமா இருக்கும்னு நீங்க எப்படி உறுதியா சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க உடனே தனமும் சேகர் போன்ல பேசின விஷயத்தை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா நம்ம நினைக்கிறத தான் தனமும் நினைக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றதுக்காக அவங்க கிட்ட அப்பனா அஞ்சலி கிட்ட இருக்க குழந்தை அவங்களோட குழந்தை இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தனமும் நல்ல வேளை நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, நானும் அதை தான் நினைக்கிறேன், நீங்க கரெக்டா தான் யோசிக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அஞ்சலி கிட்ட இருக்க குழந்தை என்னோட குழந்தையா இருக்கதா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாகணும்னா ஒன்னு அந்த டாக்டர் கிட்ட பேசியாகணும், அப்படி இல்லைன்னா அந்த வார்ட் பாய் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் எனக்கு தெரிஞ்சு அந்த டாக்டர் உண்மையை சொல்லுவாங்கன்னு தோணல, அதே மாதிரி அந்த வார்ட் பாயும் பணத்துக்காக வேலை செய்யறவன், அதே சமயம் அவனுக்குள்ள பயமும் இருக்கும், அதனால நம்ம கிட்ட அவன் உண்மையை சொல்ல தயங்கலாம், எனக்கு தெரிஞ்சு நம்ம உண்மையை உங்க புருஷன் வாயிலிருந்து தான் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் பூமி கிட்ட என்னோட புருஷனை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது, அவன்கிட்ட இருந்து நம்மளால கண்டிப்பா உண்மையை வர வைக்கவே முடியாது, அவன் கண்டிப்பா என் குழந்தை எங்க இருக்குன்னு செத்தாலும் சொல்ல மாட்டான், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி நீங்க சொன்னதை வச்சு உங்களோட புருஷனோட கேரக்டரை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரிஞ்சு அவன் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், ஒருவேளை அவனுக்கு நான் பணத்தை மட்டும் வாரி இறைச்சேன்னா அவன் கண்டிப்பா உண்மை எல்லாத்தையுமே உளறிடுவான், அதுக்கும் மேல அந்த ரெஜினா ரொம்பவே பணத்திமிரு பிடிச்சவங்க, அவங்க கண்டிப்பா சேகர் கிட்ட எல்லாம் நல்ல விதமா நடந்திருக்கவே மாட்டாங்க, அதனால சேகர் ஏற்கனவே அவங்க மேல கோவமா இருக்கதா வாய்ப்பு இருக்குன்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எப்படியாவது அவ வாயில இருந்து எல்லா உண்மையுமே வர வைக்கணும்னு பாக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ நீங்க அப்படியே பண்ணாலும் கண்டிப்பா உங்க பக்கத்துல நான் இருக்கேன்னு, என் குழந்தைய காப்பாத்துறதுக்காக தான் நீங்க எனக்கு உதவி செய்றீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்ச கண்டிப்பா அவன் பணத்தாசையை விட என்கிட்ட அந்த குழந்தை சேரக்கூடாதுன்னு நினைச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமையே இருப்பான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமி அதுக்கு தான் நான் வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்டிப்பா நீங்க இப்படி பண்ணீங்கன்னா என்னோட குழந்தைய என்னால கண்டிப்பா கண்டுபிடிச்சிட முடியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே நன்றி சொன்னது மட்டும் இல்லாம பூமி கிட்ட ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், தப்பா யோசிக்காதீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் என்னன்னு சொல்லி கேட்க உடனே தனமும் எதுக்காக நீங்க எனக்கு உதவி செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, ஒருவேளை நீங்க அந்த அஞ்சலியை பழி வாங்குறதுக்காக என்ன யூஸ் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பூமி ஒரு பக்கம் நான் உண்மையை சொல்ல போனா நீங்க சொல்றது உண்மைதான், அந்த அஞ்சலி ஏதோ ஒரு தப்பு பண்றான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும், அதை நிரூபிக்க தான் எனக்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் கிடைக்கல, அதனாலதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவ மேல இருக்க சந்தேகத்தை நான் தீர்த்துக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம அவளை விட்டு ஒரேடியா நான் விலகி வரணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு குழந்தை பிரிஞ்சிருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, ஏன்னா என்னோட சின்ன வயசுல நானும் அப்படிதான் இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்களோட பழைய நினைவுகளெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம உங்களை உங்களோட குழந்தை கூட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ தனத்தை ஃபாலோ பண்ணி வந்த சேகரும் தனம் பேச்சோட வீட்டுக்குள்ள போறத பார்த்துட்டு இவ அப்பனா இங்கதான் வேலை செய்யறாளான்னு சொல்லிட்டு அங்கேயே நோட் பண்ணிட்டு இருக்க அப்ப கரெக்டா கோர்ட்டுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்த ரெஜினாவை சேகர் பார்த்தது மட்டும் இல்லாம செம்ம ஷாக் ஆயிட்டு அவங்களோட முன்னாடி போய் நிக்கிறாங்க. உடனே அப்போ பேச்சோட வீட்டுக்கு முன்னாடி சேகர் வந்து நிக்கிறத பார்த்த ரெஜினா இன்னுமே ஆத்திரத்தோட சேகர் கிட்ட நீ என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நான் தான் உன்கிட்ட நீ கேட்ட பணத்தை கொடுத்துட்டல, இதுக்கப்புறமா என்கிட்ட பணம் கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொன்னல, அப்புறம் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்க உடனே சேகரும் அப்பனா நீங்க இங்கதான் இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் செம்ம கோபத்தோட ஆமா நான் இங்கதான் இருக்கேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் இல்ல எனக்கு தேவை வரும்போதெல்லாம் உங்ககிட்ட நேரடியாவே வந்து ஹெல்ப் கேட்டுக்கலாம்ல, அதனாலதான் கேட்டேன்னு சொல்லிட்டு நக்கலா அவங்கள பார்த்து சிரிக்க உடனே இந்த மாதிரி சேகர் தன்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பண திமிர்ல இருக்க ரெஜினாவும் இன்னுமே ஆத்திரப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க சேகரோட கணத்துல பல்லான்னு ஒரு அறைய விட்டுட்டு இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கு நீ வந்த அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, எனக்கு எவ்வளவு பெரிய கான்டாக்ட்ஸ் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்றது உனக்கு இன்னுமே புரியல, நான் மட்டும் ஒரு சொடக்கு போட்டேன் உன்னை இல்லாமலே ஆக்கிருவேன், இதுக்கப்புறமா என் முன்னாடியே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கெத்தா கிளம்பி போக உடனே ரெஜினாவோட இந்த அடியால செம்ம ஆத்திரத்துல அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே சேகர் நின்னுட்டு இருக்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத கரெக்டா தனத்துக்கிட்ட பேசிட்டு வெளியே வந்த பூமி பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியா நம்மளோட பிளானை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு சேகர் கிட்ட வந்து என்ன அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சேகரும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவசரமா கிளம்ப பாக்குறாங்க. ஆனா பூமியோ போற சேகரை தடுத்து நிறுத்திட்டு உனக்கு அந்த ரெஜினா மேல ரொம்பவே கோவமா இருக்குல்ல, எனக்கும் அவங்க மேல நிறைய கோவம் இருக்கு, நீ அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறேன்னா என் கூட வந்து ஒரு டீலிங் போட்டுக்கிறியா, நான் உனக்கு தேவையான பணத்தையும் தரேன், அதே சமயத்துல உன்னை அடிச்சிட்டு போன அந்த ரெஜினாவை பழி வாங்குறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பையும் தரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பூமி இப்படி சொன்னதை கேட்ட சேகரும் பரவாயில்லையே இவன் சொல்றதும் நல்லாதான் இருக்கு, அந்த ரெஜினா பண திமிரால என்னையே அவமானப்படுத்திட்டு போயிட்டால, அவளை நான் பழி வாங்கிதான் ஆகணும், ஆனா இவன் எனக்கு போனஸா நிறைய பணம் வேற கொடுக்குறான்னு சொல்றேன்னு சொல்லிட்டு உடனடியா பூமி கிட்ட போயிட்டு நான் உங்களுக்காக என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பூமியும் சிரிச்சுக்கிட்டே சேகர் கிட்ட பெருசாலாம் ஒன்னும் பண்ண வேண்டாம், ஏன் கொலையும் பண்ண வேண்டாம், அடிதடியும் பண்ண வேண்டாம், அந்த ரெஜினாவும் நீயும் பேசினதை வச்சே என்னால ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க முடியுது, ரெஜினா ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, அதை நீ தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மிரட்டி பணம் கேட்டிருக்க, ஆனா அவங்க பண திமிரால உன்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க, அதுதானே கரெக்ட்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் ஆமான்னு சொல்லி தலையாட்ட உடனே பூமி சேகர் கிட்ட உன்னோட ஜிபே நம்பர் மட்டும் சொல்றியான்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் அவங்களோட போன் எடுத்து காட்ட உடனே பூமி சேகரோட அக்கௌண்ட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தை அனுப்புறது மட்டும் இல்லாம இது வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான், நீ நான் சொல்ற நேரத்துக்கு என்னோட வீட்டுக்குள்ள வந்து எல்லார் முன்னாடியும் அந்த ரெஜினா அப்படி என்ன தப்பு பண்ணாங்கன்ற விஷயத்த மட்டும் சொல்லிட்டேன்னா மீதி பணத்தை நான் இதே அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்கும்போது பூமியோ சிரிச்சுக்கிட்டே உனக்கு பணம் வேணும்னா வந்து சொல்லலாம், வேண்டாம்னா விட்டுரு, இந்த அட்வான்ஸை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே சேகரோ நான் உங்க வீட்டுக்கு எப்போ வந்து உண்மையை சொல்லணும்னு சொல்லி பூமி கிட்ட கேட்க உடனே பூமியும் ரொம்பவே வில்லத்தனமா சேகருக்கே தெரியாம சிரிச்சுட்டு சேகர் கிட்ட திரும்பி பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 மணி நேரம் மட்டும் இங்க வெயிட் பண்ணு, நான் ஒரு கேக் வாங்கி எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கேன், இப்போ இந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு டபுள் சர்ப்ரைஸா அமைய போகுதுன்னு சொல்லிட்டு சேகரை அங்கேயே வெயிட் பண்ண சொல்லிட்டு அங்கிருந்து கேக் வாங்குறதுக்காக கிளம்பி போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே கேக் வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம சேகர் கிட்ட நான் உனக்கு கால் பண்றேன், இந்த நம்பருக்கு தானே பண்ணணும், பண்ணதுக்கு அப்புறமா நீ வீட்டுக்குள்ள வந்து எல்லார்கிட்டயும் உண்மையை சொன்னா போதும், அவ்வளவுதான் உன்னோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நீ அதுக்கப்புறமா வெளியே கிளம்பி போகலாம், உனக்கு வேற எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பேச்சியோட வீட்டுக்குள்ள போயிட்டு அங்க சூசை ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லா அலங்காரத்தையும் பார்த்துட்டு சூசையை பாராட்டிட்டு கேக் எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிட்டுட்டு நான் உங்க எல்லாருக்கும் ரெண்டு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்ல போறேன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அஞ்சலி அங்க வந்து நிக்கிறத பார்த்த பூமியும் எங்க உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவை பத்தி விசாரிக்க உடனே இதனால ஆச்சரியப்பட்ட அஞ்சலியும் இப்ப எதுக்காக எங்க அம்மாவை பத்தி விசாரிக்கிறேன்னு சொல்லி கேட்க உடனே பூமி அவங்களுக்கும் சேர்த்துதான் நான் ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல போறேன், அதனால அவங்க வந்தாதான் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலி கொஞ்சம் குழப்பத்தோட ரெஜினாக்கு கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறமா பூமி கிட்ட அவங்க கோர்ட்ல இருந்து கிளம்பிட்டாங்களா, இன்னொரு 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களான்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட என்ன உங்களோட கோர்ட் விஷயம் எல்லாம் முடிஞ்சிருச்சா, இப்ப நம்ம சர்ப்ரைஸ் ஓபன் பண்ணலாமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ரொம்பவே சந்தேகத்தோட அப்படி என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கேட்க பூமியும் சிரிச்சுக்கிட்டே இருக்க பக்கத்துல நிக்கிற பேச்சியும் அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் முதல் சர்ப்ரைஸ் இன்னைக்கு முதல் முறையா மீனாட்சி பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம முதல் முறையா மீனாட்சி முத்தழக அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம பூமி கிட்ட அதை பத்தி பேசி பிரச்சனை பண்றதுக்காக போகும்போது பூமியும் அவங்க ரெண்டு பேருமே தடுத்து நிறுத்திட்டு இதெல்லாம் சின்ன சர்ப்ரைஸ் தான், ரெண்டாவது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, அதை கேட்டதுக்கு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கடைசியா பாராட்டுங்கன்னு சொல்லிட்டு உடனடியா சேகருக்கு கால் பண்ணி இப்ப நீ உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பூமி இப்படி பேசுறதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்களும் சரி முத்தழகும் சரி ரொம்பவே சந்தேகப்பட்டு பூமி கிட்ட இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க, இப்பதான் சர்ப்ரைஸா ஆரம்பமாயிருக்குன்னு சொல்லிட்டு வாசலை பார்க்க கரெக்டா அங்க சேகர் வந்து நிக்கிறாங்க. அப்போ சேகர் வீட்டுக்குள்ள வரதை பார்த்துட்டு அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி செம்ம ஷாக்கோட நிக்கிறது மட்டும் இல்லாம அப்படியே திரும்பி பூமியை பார்க்க பூமியும் ரொம்பவே நக்கலா சிரிச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்க அதே மாதிரி சேகரும் சிரிச்சுக்கிட்டே அஞ்சலியும் ரெஜினாவும் பார்த்துக்கிட்டே உள்ள வராங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தனமுமே நடக்கிறது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு ஒரு வழியா என்னோட குழந்தை என்கிட்ட வந்து சேர போதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க பேச்சியும் சரி பூமியோட வீட்டுல இருக்கவங்களும் சரி ரொம்பவே குழப்பத்தோட நடக்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? சேகர் உண்மையாவே வந்து ரெஜினா பண்ண திருட்டுத்தனம் எல்லாத்தையுமே சொல்ல போறாங்களா என்ன? இப்படி மட்டும் ரெஜினா இந்த மாதிரி குழந்தைய வாங்கின விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்தா அடுத்து என்னதான் நடக்கும்? அது மட்டும் இல்லாம அஞ்சலி மட்டும் இந்த குழந்தைய பெத்தெடுக்கலன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்தா பேச்சியும் சரி முத்தலுக்கும் சரி அஞ்சலியை என்னதான் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையில இருந்து அஞ்சலி எப்படிதான் தப்பிக்க போறாங்க? அதுக்கும் மேல சேகர் ஒரு வழியா எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்ல போறாங்களா என்ன? அவங்க என்னதான் பணத்துக்காக அவங்களோட குழந்தையவே வித்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆளை பூமி எப்படிதான் நம்புறாங்கன்னு தெரியல. கடைசி நேரத்துல சேகர் பூமியை ஏமாத்தாம இருந்தாங்கன்னா நல்லது. பாப்போம் சேகர் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அஞ்சலி ரெஜினாவும் எப்படிதான் மாட்டிக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.